Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திரும்ப திரும்ப நம்ம சவுத் இந்தியன் சமையல், ஆந்திரா சமையல் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சாண்ட்விச், love at first பைட்டுன்ற மாதிரி ஒரு டிஷ்ஷு, பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணக்கூடிய ஒரு டிஷ்ஷு, ஒரு சாண்ட்விச் ரெசிபி. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய சீஸு, பெரிய பெரிய மசாலா, பன்னீர்லாம் போட்டு செய்யக்கூடிய ஓப்பன் டோஸ்ட் ஒரு சீஸு. வாங்க அந்த சாண்ட்விச் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு சாண்ட்விச் பிரெட் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு சாண்ட்விச் பிரெட்டோட எட்ஜஸை கட் பண்ணிட்டேன். இப்போது இந்த மாதிரி கட் பண்ண இந்த ப்ரெட்டை வந்து இந்த அப்பளக்கட்டையை வச்சு ஷீட் மாதிரி பண்ணுங்கள். ஷீட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த எட்ஜஸையும் மறுபடியும் கட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஷீட் மாதிரி பண்ணி வச்சுங்க. நான் இன்னொரு ப்ரெட்டு பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் வந்து வீட்டில் வந்து மூவி பார்க்கும்போது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஜஸ்ட் கடிச்சிட்டே மூவி பார்க்குறது ஒரு தனி சுகம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுக்கலாம், இல்லை நமக்கே சாயந்தர நேரத்தில் எதான சாப்பிடணும் அப்படின்னு தோணும்போது இந்த மாதிரி டிஷ் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பிளட் சைஸை ஷீட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. எங்கிட்ட பன்னீர் க்யூப்ஸ் வச்சுருக்கேன். அந்த பன்னீர் க்யூப்ஸை சேர்த்துருங்க. கூடவே வேக வச்ச அமெரிக்கன் கார்ன், மார்க்கெட்டில் பெரி பெரி மசாலான்னு கிடைக்கிது. நான் அதில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே ஆன்லைன் ஸ்டோர்ஸில் அவைலபிள். அமேசான் எதில் வேணால் நீங்கள் போகலாம். ஆன்லைன் ஸ்டோர்ஸில், பிக் பாஸ்கெட் எதில் வேணால் அவைலபிள். இல்லைனா பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பெரி பெரி மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு இதை இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பெரி பெரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி இந்த பன்னீரையும் நான் ஒரு சிறு துண்டு பன்னீர் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது பீஸ் வந்து பேபி கார்ன் எடுத்திருக்கேன், அதாவது அமெரிக்கன் கார்ன் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டு பெரிய பெரிய மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் வந்து இங்கே ஒரு சாண்ட்விச் பிரெட் வச்சுருக்கேன். இது வந்து என் கையில் இருக்கிறது வந்து க்ரீம் சீஸ். க்ரீம் சீஸ்னு மார்க்கெட்டில் கிடைக்குது. அந்த க்ரீம் சீஸை இந்த இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க.
க்ரீம் சீஸை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். க்ரீம் சீஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த தேய்ச்சி வச்சோம்ல இந்த பிரெட் ஸ்லைஸை இது மேலே வச்சுருக்கேன். வச்சுட்டு எங்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இருக்குது. இந்த டொமேட்டோ கெச்சப் கொஞ்சமாக தேய்ச்சி விட்ருங்க, கொஞ்சமாக விடுங்க. அது கூடவே என்கிட்டக்க எக்லெஸ் மைனஸ் வச்சுருக்கேன். அந்த எக்லெஸ் மைனஸையும் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பன்னீர் வச்சுருக்கோம்ல, பன்னீரை அசம்பிள் பண்ணிட்டேங்க. அங்கங்கே பன்னீர் அசம்பிள் பண்ணிவிட்டு இந்த அப்படியே அமெரிக்கன் கார்ன் இருக்குல்ல, அதையும் இங்கே அப்படி போட்டுருங்க. போட்டுட்டு என்கிட்ட வந்து மசரோலா சீஸ் இருக்குது. இந்த மசரோலா சீஸை மேக்ஸிமம் இந்த பன்னீர் மூழ்கிற அளவுக்கு, பன்னீர் தெரியக்கூடாது அந்த அளவுக்கு இந்த மசரோலா சீஸை ஃபுல்லாக போட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த மசரோலா சீஸை போட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்கிட்ட க்ரீன் கேப்சிகம் வச்சுருக்கேன். க்ரீன் கேப்சிகம் இப்படி அசம்பிள் பண்ணுங்கள். எல்லோ கேப்சிகம் வச்சுருக்கேன், அதை அப்படி அசம்பிள் பண்ணுங்கள். ரெட் கேப்சிகம் வச்சுருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏதான ஒரு கேப்சிகம் இருந்தால் கூட பரவாயில்ல, க்ரீன் இருந்தாலே ஓகே. இதெல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு பிஸா சீசனிங் இல்லைன்னா ஆரகானோன்னு மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ அதை வந்து ஸ்லைட்டாக மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். அதே மாதிரி மார்க்கெட்டில் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, அதையும் இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ வாங்க கிச்சனுக்கு போய் ஜஸ்ட் இது வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். எப்படி டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுன்னு நான் காட்டுறேன். நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு அகலமான பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நம்ம அசம்பிள் பண்ண இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு அகலமான கரண்டியில் அப்படி எடுத்துட்டுருங்க. இப்போது நம்ம வச்ச பேனு நல்லா சுட்டெடுத்து நான் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்க்குறேன். இது அன்சால்டட் cooking பட்டர். இந்த பட்டர் சேர்த்துட்டு நம்மளோட இந்த பிரெட் இருக்குல்ல, இறக்கிடுங்க.
லோ ஃப்ளேமில் ஒரு three to four minutes cook பண்ணுங்கள். ஒரு மூடி போட்டு cook பண்ணுங்கள். இந்த சீஸ் உருகி வரணும். இந்த சீஸ் உருகுற வரைக்கும் லோ ஃப்ளேமில் cook பண்ணுங்கள். மேலே இருக்கிற சீஸ் நல்லா உருகி கம்ப்ளீட்டாக பைண்டிங் ஆகிடும். கீழே நம்ம வெண்ணெய் எண்ணெய் வெண்ணெய் போட்டதுனால கீழே இருக்கிற அந்த ப்ரெட்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ஸோ நம்மளோட ஒரு பன்னீர் மொசரலா சீஸு பெரி பெரி மசாலா வச்சு செஞ்சக்கூடிய ஒரு ஓப்பன் சாண்ட்விச்சு தயாராகிடும். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்று அசம்பிள் பண்ணி காமிச்சேன், இன்னொன்று அசம்பிள் பண்ணி காட்டுறேன் பாருங்க. க்ரீம் சீஸை ப்ரெட்டில் நல்லா அப்ளை பண்ணுங்க. நம்ம சாரி நம்ம வந்து தேய்ச்சி வச்ச இன்னொரு அந்த பிரெட் சீஸை ஸ்லைஸை வச்சுருங்க. வச்சுட்டு கெச்சப் மாதிரி எக்லெஸ் மைனஸ் போட்டுட்டு இதை நல்லா அப்ளை பண்ணுங்க. இதில் எல்லா கார்னரும் இந்த மைனஸும் கெச்சப்பும் அப்ளை பண்ணுங்க. எல்லா கார்னரும் அப்ளை பண்ணிட்டு இந்த கேப்சிகம் க்ரீன் ரெட் எல்லோ நம்ம இந்த பன்னீர் அதுக்கு மேலே அந்த அமெரிக்கன் கார்ன் போட்டுட்டு இந்த சீஸ் மொசரலா சீஸ் இருக்குல்ல, அதை மேக்ஸிமம் இந்த ப்ரெட்டு தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மேலே போர் பண்ணுங்க. இதில் சில்லி ஃப்ளேக்ஸு, இந்த ஆரகானோ சீசனிங், இது இப்படியே இருக்கட்டும். அது முடிஞ்ச உடனே நம்ம இதை எடுத்துப்போம். இந்த சாண்ட்விச்சை பொறுத்த மட்டுக்கும் பிஸாக்கு மாற்று. சும்மா பிஸா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு அதே பிஸா டெம்ப்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சே நம்ம செய்யலாம். நான் சொன்ன இந்த பொருள்லாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஆறு ஏழு வாட்டி நீங்கள் அந்த வாங்கின ஐட்டத்தை வச்சு செய்யலாம். இப்போ நம்மளோட பார்த்தீங்கன்னா தெரியும், சீஸ் ஃபுல்லாக நல்லா உருகி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சீஸ் கம்ப்ளீட்டாக உருகிடுத்து அதே நேரத்தில் கீழே வந்து ஃபுல்லாக டோஸ்ட் ஆகிடுது. ஸோ நம்மளோட சாண்ட்விச் பெரி பெரி மசாலா பன்னீர் வச்ச ஒரு சாண்ட்விச்சு தயார். இன்னொரு பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நான் இன்னொரு பீஸ் செய்கிறேன். சென்டராக பட்டர் போட்டுக்கிறேன். நம்மளோட சீஸ் எடுத்து இப்படி வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பட்டர் எல்லாம் சைடில் படுற மாதிரி எல்லா பக்கமும் அந்த பட்டர் வந்து கோட்டார மாதிரி நல்லா அப்படி கோட் பண்ணி விட்ருங்க. கோட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு cook பண்ணுங்க. த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இந்த சீஸ் உருகிற வரைக்கும். நம்மளோட open sandwich peri peri masala paneer வச்சு செய்யக்கூடிய ஒரு ஓப்பன் சாண்ட்விட்சு தயாராகிடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த சீஸ் ஃபுல்லாக உருகி ஒரு ஃபென்டாஸ்டிக் ஸ்நாக்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது இது மாதிரிலாம் கொடுங்க. ஸோ நம்மளோட love at first bite dish தயார். நம்மளோட ஒரு open sandwich peri peri masala எல்லாம் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஓப்பன் சாண்ட்விட்சு. நான் சொன்ன மாதிரி இது love at first bite, பார்த்த உடனேயே சாப்பிடணும்னு தூண்டக்கூடிய ஒரு டிஷ்ஷு. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.